மாதவரத்துலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 டு 13 கிலோமீட்டர் தான் வருங்க. மெயினாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிடில் கிளாஸ் மக்கள் லேண்டு வந்து முதல்ல வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு நல்ல லேண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். பேக்ரவுண்டில் பாருங்களேன், வீடு எல்லாம் பாருங்க. அங்க பாருங்க, வீடு இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வீடுகள் தான். உடனே வீடு கட்டி உள்ள குடியேறலாம். இங்கே பாருங்க, இங்கேயும் வீடு இருக்குதுங்க. இங்கேயும் வீடு இருக்குது, அங்கேயும் வீடு இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடி இவங்க தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கே வீடு இருக்குது. ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இந்த வீடு. உடனே வீடு கட்டி உள்ள குடியேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபாய்க்கு 800 சதுரடி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேஸ் இபி இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னா, நம்ம அந்த ஒயிட் கலர் ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு அப்படி முன்னாடி 20க்கு 40ங்கிற சைஸில் 800 சதுரடி விற்பனைக்கு இருக்குது. 20 ஃபீட் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. 3 பேஸ் இபி இருக்குது. 800 சதுரடி வெறும் 7 லட்ச ரூபா. அவுட்டர் ரிங் ரோடு ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். அருமந்த பஜார் வந்து 2 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மாதவரம் ஒரு 12 டு 13 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. ஒரு லோ ப்ரைஸில் ஒரு நல்ல ரேட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு, உடனே வீடு கட்டி குடியேறணும், இல்லை நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மிக முக்கியமாக வந்து ஒரு அர்ஜென்ட் சேல்னால தான் இந்த ரேட்டுக்கு வந்திருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate, என்று மண்புறம்.